வணக்கம் சொந்தங்களே, இன்று காலை யாழ் நகரை நோக்கிய ஒரு சிறிய பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தேன். உண்மையிலே அண்மை நாட்களாக வடமாகாணத்திலே அதிகளவான வெப்பநிலை உருவாகி கொண்டிருக்கின்றன. காலநிலை மாற்றங்களோ என்ன தெரியவில்லை. உண்மையிலே இந்த வெப்பநிலை என்பது பாரிய பிரச்சனையாகத்தான் இருக்கின்றன. மக்களின் அன்றாட வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த வெப்பநிலையால் பல உடல் ரீதியான உள ரீதியான மாற்றங்களும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன செய்திகள் பார்க்கக்கூடியவாக இருக்கின்றன. இதனால் அன்றாட வேலைகள் முழுமையாக செய்ய முடியாத போனாலும் கூட இந்த பயணங்களின் போது நான் எவ்வளவு பாதுகாப்பாக செல்ல வேண்டும், இதிலிருந்து தப்பித்து இதை இந்த வெப்பநிலையை குறைத்து எமது உடல்நிலையிலும் சரி மனநிலையிலும் சரி மாற வேண்டும் என்று சொன்னால் நான் எவ்வாறு செய்ய வேண்டும், எவ்வாறு பயணிக்க வேண்டும் என்பது மிக ஒரு பாரதூரமான விடயமாக இருக்கின்றது. இந்த வெப்பநிலை அதிகரிப்பதற்கான காரணம் உண்மையிலே நாம் இயற்கையிலிருந்து சற்று விடுபட்டு செல்கின்றோம் என்ற ஒரு கேள்வியும் இங்கே உருவாகி கொண்டுதான் இருக்கின்றன. இயற்கையை விட்டு நாம் விலகி வெளியில் சென்று இருக்கின்றோம் போல்தான் இருக்கின்றது. அவ்வாறான செயற்பாடுகள் நடப்பதால் தான் இவ்வாறான ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. உண்மையிலே பாருங்கள், இந்த வெயிலில் இந்த குடையை பிடித்து போன்று போனால் கூட அந்த வெக்கை அவ்வளோ ஒரு வெக்கை அடிக்கின்றது, உடல் உரசி கொண்டு தான் போகின்றது அந்த வெப்பம். உண்மையிலே இந்த வெப்பம் நாங்கள் ஒரு அவதானம் செலுத்த வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த வகையிலே நான் யாழ் நகர்ப்புறத்திலே சென்று பார்க்கும்போது வீதியால் செல்பவர்கள், வாகனத்தில் செல்பவர்கள் கூட, நடந்து செல்பவர்கள் கூட பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இடம் இது ஆரிய குளத்துக்கு அருகாமை நாங்கள் நிற்கின்றோம். உண்மையிலே இங்கேருந்து பார்க்கும்போது இதால் பயணிப்பவர்கள் அதிக அளவாக இருக்கின்றார்கள். உண்மையிலே வியாபாரிகள், நடைபாதை வியாபாரிகள் கூடி பாரிய ஒரு இந்த வெப்பத்துக்கு மத்தியிலும் கூடி ஒரு குடையின்றி உண்மையிலே வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இது அவதானிக்கக்கூடிய இருக்கின்றது. ஆனால் இந்த வெப்பத்தை கருத்தில் கொண்டு அனைவரும் பாதுகாப்பாகவும் அதிகளவான குடிநீரை பயன்படுத்தியும் உங்கள் அன்றாட வாழ்க்கையை பயணத்தில் ஈடுபடுமாறு எனது ஒரு தனிப்பட்ட கருத்தாக இருக்கின்றது. வெப்பநிலை அதிகரித்திருப்பதால் பல நோய்கள், பல மாற்றங்கள் வரக்கூடும், உடல்நிலை ரீதியாலும் சரி. உண்மையிலே இந்த வெப்பநிலையை நாங்கள் உண்மையிலே சரியாக ஒரு பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் எனது கருத்தாக இருக்கின்றது. வயது முதிர்ந்தவர் கூடி காலில் பாட்டா இல்லாமல் உண்மையிலே பார்க்க கவலையாக இருந்தது. இந்த நாய் கூட பாருங்கள், உண்மையிலே பிராணியர் கூடி பயங்கர வெப்பத்தின் மத்தியில் மிகவும் ஒரு சிக்கட்டான பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஆரிய குளத்தின் ஒரு பகுதி. இங்கே என்னால் அவதானிக்கக்கூடிய விடயங்கள் என்னவென்று சொன்னால், இங்கே நிறைய மீன்கள் செத்து போயிருக்கின்றன, உயிர் விட்டு செத்து போயிருக்கின்றன. உண்மையிலே இது எதற்காக செத்தது என்று உண்மையிலே தெரியாது. ஆனால் எனது கருத்தின்படி நான் பார்க்கும்போது இந்த வெப்பநிலை அதிகரிப்பாக கூட இருக்கலாம். இந்த குளத்தில் உள்ள மீன்கள் கூட செத்து மிதக்கின்றன. இதை அவதானித்து இருப்பார்கள் நினைக்கிறேன். ஆனால் இந்த கண்ணுக்கு பட்டது இந்த கமராவில் சிக்கப்பட்ட ஒரு ஒளிப்பதிவு இது. இது எதற்காக செத்ததுன்றது உண்மையில் எனக்கு சரியாக தெரியாது. ஆனால் இந்த கருத்தின்படி இது வெப்பம் அதிகரித்து இருக்கின்றது, இதனால் இது செத்திருக்கலாம், இந்த செத்திருந்த மீன்கள் மிதந்திருக்கலாம் என்றுதான் நான் நினைக்கின்றேன்.
உண்மையிலே இந்த ஆரிய குளத்திலே இவ்வாறான ஒரு மீன்கள் செத்திருப்பது என்பது கவலைக்கிடமாக இருக்கின்றது. ஒரு சுற்றுலாத்தலமாக இருந்தது. பாருங்கள், உண்மையிலே என்னதுக்காக செத்ததுன்னு தெரியவில்லை. இன்றைக்கு எனது ஒளியின பதிவில் பதியப்பட்ட ஒரு காட்சி, இதையும் உங்களுக்காக நான் காட்டுகின்றேன், பாருங்கள். இவ்வீதி வழியாக செல்லும்போது தான் இதன் நான் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. உண்மையிலே இந்த மீன்கள் என்பது வந்து உண்மையிலே பாருங்கள் எவ்வளோ மீன் செத்திருக்குன்னு சொல்லி இது அனைவர் கண்களிலும் பட்டிருக்க நினைக்கின்றேன். உண்மையிலே இதுக்கான காரணம் எனக்கு முழுமையாக தெரியவில்லை. இதுவும் நான் உங்களோட பதிவுக்கு உங்களோட கவனத்துக்கு கொண்டு வருகின்றேன். இந்த மீன்கள் செத்ததற்கான காரணம் வெப்பநிலையாக கூட இருக்கலாம் என்பதுதான் எனது கருத்தாக இருக்கின்றது. அதே போன்று இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ் நகரிலே அதிகமாக திரியும் இந்த நாய்கள், நாய் செல்லப்பிராணியான நாய்கள் கூட அந்த வெக்க காரணமாக தண்ணி நிற்கும் இடங்களை அண்டியே அது தங்களுடைய வாழ்விடங்களை மாற்றி கொண்டிருக்கின்றன. உண்மையிலே இந்த பாருங்கள், இந்த பசி மத்தியானம் பசிக்கும் அந்த நேரத்தில் கூட இந்த வெக்கைய காரணமாக இந்த இடத்தை விட்டு ஒழும்ப இல்லாமல் நீரோடும் பகுதிக்கு பக்கத்தான் படுத்திருக்கின்றன. உண்மையிலே இந்த வெப்பம்ன்றது பாருங்கள் எங்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கின்றது. அதே போன்று இந்த கால்நடைகள், யாழ் நகர்ப்பகுதியிலே சுற்றி திரியும் கால்நடைகள் கூட மரங்களின் நிழல்கள் கூட தங்கி இருக்கின்றன. பாருங்கள், மரத்துக்களை எப்படி ஒரு இதாக இருக்கின்றன பாருங்கள். இந்த வெப்பம் தாங்க முடியாமல் பயணத்தை மேற்கொண்டு தங்கள் உணவுகளை தேட முடியாமல் மரங்களுக்கு கீழே ஓய்வெடுத்து அதை நிரந்தர ஒரு இடமாக நிழல் தேடி அங்கே ஒதுங்கி இருக்கின்றன என்றால் உண்மையிலே பாருங்கள், இந்த வெப்பம் எவ்வளவு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது புரிகின்றது. ஆகவே நாங்கள் இந்த வெப்பத்திலிருந்து பாதுகாக்கணும்னு சொன்னால் இயற்கையை நாங்கள் நேசிக்க வேண்டும். அதிகளவான இயற்கை எங்களை விட்டு, நாங்கள் இயற்கையை விட்டு ஒதுங்கி கொண்டிருக்கின்றோம் என்றது வடிவாகவே தெரிகின்றது. இந்த வெப்பம் அதிகரிப்பால் கால்நடைகள் கூட பார்த்தீங்கன்னா விளங்கும். பாருங்கள், இந்த இவ்வளவு இந்த லொக்கேஷனை பார்த்தீங்கன்னா விளங்கும் உங்களுக்கு. இந்த வெயிலின் அகோரம் இந்த கால்நடைகளை அசைய விடாமல் ஒரு நிழலான இடத்துக்குள்ள நிற்க விட்டிருக்கின்றன. உண்மையில் இது ஒரு பாரதூரமான விடயம். தயவுசெய்து இயற்கையோடு இணைந்து நாங்கள் பயணிக்க வேண்டும் என்பதுதான் எனது தாழ்மையான கருத்தாக இருக்கின்றது. இயற்கையை நாங்கள் நேசிப்போம். இயற்கையோடு இணைந்து எமது சுற்றுச்சூழலையும் பாதுகாத்து நாமும் வாழுவோம், மற்றவரையும் வாழ வைப்போம் என்று தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்கள். அங்கங்கே சில சில காட்சிகள் இங்கு ஒளிப்பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இதை பார்த்து உங்கள் ஆலோசனைகள், உங்கள் கருத்துக்களையும் பதிவிடுங்கள்.
நாம் இயற்கையை விட்டு எவ்வளவு தூரம் விலகி வந்துவிட்டோம் என்பதை இன்று அவதானிக்கக்கூடியதாக இருந்தது என்னால். தயவுசெய்து அனைவரும் இயற்கையோடு இணைந்து பயணிப்போம். இந்த காணொலியை தொடர்ந்து பார்த்து எனக்கும் ஆதரவு தாருங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றோம். தொடர்ச்சியாக பாருங்கள் காணொலி.
ஒரு வெளிநாட்டுக்கார பொடியன் வந்தான். அப்போ அந்த பொடியன் வந்து காய்ச்சி கொண்டு இதெல்லாம் செய்ததுக்கு கொஞ்சம் எனக்கு கவலை வந்துட்டு. அந்த அம்மா தெரியும் அதுகளுக்கு ஆசையாக தானே இருக்கும் அப்படின்ட்டு காய்ச்சி கொண்டு.